ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to our YouTube channel Tech News. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆட்குறைப்பில் இறங்கிய எலான் மஸ்க பத்தி தான் பார்க்க போறோம். பத்து சதவீதம் ஆட்குறைப்பில் இறங்கிய எலான் மஸ்க். மின்சார கார் உற்பத்தி நிறுவனமான டெஸ்லா அறுநூத்தி ஒன்னு பணியாளர்களை மீண்டும் பணி நீக்கம் செஞ்சிருக்கு. ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் டெஸ்லா உரிமையாளரும் உலகில் உள்ள முதல்நிலை பணக்காரராகவும் இருந்து வந்தவர் தான் எலான் மஸ்க். இவர் ரீசெண்டா ட்விட்டர் நிறுவனத்தை வாங்குவதா அறிவிச்சிருக்காரு. அந்த வகையில இப்போ டெஸ்லா நிறுவனத்துல பணிபுரியிற ஊழியர்களை குறைக்க சொல்லியிருக்காரு. டெஸ்லா நிர்வாகிகளுக்கு மின்னஞ்சல் மூலமாகவும் தகவல் தெரிவிச்சிருக்காரு. அதுல டெஸ்லா நிறுவன பணியாளர்கள்ல பத்து சதவீதம் ஆட்களை குறைக்க வேண்டும் என்றும், உலகம் முழுவதும் உள்ள டெஸ்லா தொழிற்சாலைகள் மற்றும் அலுவலகங்களில் புதுசா யாரையும் வேலைக்கு எடுக்க வேணாம்னு சொல்லியிருக்காரு. இந்த ஆண்டு மட்டும் சுமார் ஆறாயிரம் பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அதிரடி முடிவு எடுத்திருக்காரு எலான் மஸ்க். இதுல பத்தாயிரம் டெஸ்லா ஊழியர்கள் வேலை இழக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே ஒர்க் ஃப்ரம் ஹோம் முறையில் பணியாற்றி வரும் ஊழியர்களை அலுவலக பணிக்கு வர வேண்டும் சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் நிறைய பேர் ஆபீஸ்க்கு வரல. இப்போ பத்து சதவீத ஆட்குறைப்பு செய்யுமாறு நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தி இருக்காரு. அது மட்டுமல்ல, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றவங்க எல்லாரும் வேற வேலை தேடிக்கோங்கன்னு எலான் மஸ்க் தெரிவிச்சிருக்காரு. உலகம் முழுவதும் சுமார் ஒரு லட்சம் பணியாளர்கள் டெஸ்லாவில் வேலை பார்க்கறாங்க. அதுல பத்தாயிரம் பேர் வேலை இழக்கும் நிலை ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி டெய்லி புது புது தகவல்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.